அனைவருக்கும் வணக்கம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரை இந்த வினாடியில் நினைவு கூறுகிறேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பற்றி மு. ராஜேந்திரன் என்று பெயரிடப்பட்டு எல்லோராலும் மூரா என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற நம்முடைய ராஜ, அவர்தான் ராஜேந்திரன் என்கிட்ட சொன்னார், ராஜசேகரன், மு. ராஜசேகரன் என்கின்ற பெயரை கொண்டு பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி தமிழ்நாடு முற்போக்கு சங்கத்திலே செயற்குழு உறுப்பினராக இருந்து பல்வேறு கலை இரவுகளில் பட்டுக்கோட்டையாரை தூக்கி சுமக்கின்ற நல்லிதயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கவிஞர் மூரா அவர்கள் இப்பொழுது என் பார்வையில் பட்டுக்கோட்டை என்கின்ற தலைப்பில் இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை கடத்துவதில் இன்றைக்கு பெருமுயற்சியில் ஈடுபட்டு அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறார். அவர் பேசுகின்ற பொழுது நான் இந்த அரங்கத்தை தான் பார்த்து கொண்டிருந்தேன். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த அளவிற்கு நம்முடைய மூத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு கவிஞனை பற்றிய வரலாறு சொல்லப்படுகின்ற பொழுது அதை கூர்ந்து கவனிக்கிறீர்கள் என்றுதான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் பல பெயர்களை சொன்னார். ஓஏகே தேவர் தெரியும்ல அப்படின்னாரு. யாருக்கும் தெரியலை. மூத்த தலைமுறைக்கு தான் தெரிகிறதே தவிர இளைய தலைமுறைக்கு ஓஏகே தேவரை தெரியாது. தயாரிப்பாளர் சுந்தரம், சேலம் சுந்தரம், மாடர்ன் தியேட்டர்ஸ், அவர்கிட்ட தான் அவர் வந்து அந்த காசு பற்றி எழுதுகின்ற பொழுது வாசல்ல அவரை நிறுத்திடுறாங்க. அப்போ தான் அவர் குறிப்பு எழுதிட்டு போயிடுறார். எப்போவுமே சுந்தரம் சார் உட்கார்றாருன்னா அவருக்கு ஒரே சேர் தான் இருக்கும் அந்த ரூமில், யாராக இருந்தாலும் நிற்கணும். அந்த நேரத்தில் தான் அவருடைய கோபமான மரியாதை கொடுத்து அவரும் ஒன்றும் இல்லை, இப்படி நின்றுட்டு இருக்கிறாங்க, அவர் உட்கார்ந்துருக்கிறாராம். இதை இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் பாட்டாளி படைப்பாளி ஆன வரலாறு என்கின்ற பொருண்மையில் ஆவணப்படத்தை திரு சாரோன் அவர்கள் இயக்கினார்கள். அவர்களுடைய அந்த ஆவணப்பட பணிகளில் என்னை நானே சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு நான் பெற்றேன். அந்த ஆவணப்படத்திற்காக போய் தேடிக்கொண்ட ஆவணங்களில் உயிரோடு இன்றைக்கு அவரோடு தொடர்பு கொண்ட இருந்த மனிதர்களில் பேசிய கருத்துக்களிலிருந்து நான் பெற்ற அனுபவம் தான் இது.
அவர்கள் சுந்தரமையா அவர்கள் உட்கார்ந்திருந்தால் யாரும் அறையில் உட்கார முடியாது. அவர் வந்து உள்ள வரார், பாட்டு எழுதுறப்பா நீ என்னுடைய படத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சின்ன பென்சிலை வாங்கி ஏதோ ஒன்று எழுதி சுந்தரம் சார்கிட்ட கொடுத்துருக்கார். சுந்தரம் சார் அதை படித்த உடனே ஒரு ஒரு சேர் போடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். சேர் அவருக்கு போடப்பட்டது. அதில் உட்கார்ந்து அவர் பேசியிருக்கிறார். பின்னால் அதில் என்ன எழுதியிருந்தது என்ற அந்த உதவியாளரின் உதவியால் தெரிந்து கொண்ட பொழுது அதில் எழுதியிருந்தது, மரியாதை கொடுத்து மரியாதை பெறவும். இதுதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இன்னொரு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப மூரா அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். மற்றவர்களை அவமானப்படுத்த மாட்டார் பட்டுக்கோட்டையார். தன்னுடைய சுயமரியாதையை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டார். இதுதான் பட்டுக்கோட்டையாரை பற்றி நான் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அளவு. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நம்முடைய மேனாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணிபுரிந்தவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வானொலிக்கு அளித்த பேட்டி, அந்த பேட்டியிலே அவர் ஒரு வாக்குமூலத்தை தருகிறார். நீங்கள் தேடினால் அவருடைய குரலிலேயே அது கிடைக்கும். அவர் சொல்கிறார், என் முதல்வர் நாற்காலியின் மூன்று கால்கள் யார் என்று எனக்கு தெரியாது, என் நான்காவது கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று பேசுகிறார். மெட்டுக்கு பாட்டெழுதியவர் இல்லை என்று கவிஞர் மூரா அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தார். என்ன நிகழ்ந்திருக்கிறது என்றால், ஆர் எம் வீரப்பன் அவர்கள் நேரடியாக சொன்ன கருத்து, ஏற்கனவே அவர் எழுதிய பாடல்கள் திரைப்பாடல்களாக வந்தன. அதற்கு மெட்டு வைத்து பாடல்களை எழுதக்கூடிய வாய்ப்பு நான் இந்த இளைஞர்களுக்கு பட்டுக்கோட்டையாரை கடத்த வேண்டும் என்று ஏன் உலகத் தமிழ்ச்சங்கம் முடிவு செய்தது என்று சொன்னால், கவிஞர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சமூக அமைப்பை, அரசியலை மாற்றக்கூடிய வல்லமை பெற்ற எழுத்துக்களை உருவாக்கக்கூடிய படைப்புலகில் நிற்பவர்கள். அவர்களுடைய எழுதுகோல் நிமிர்கின்ற பொழுது இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் நிகழ்கிறது. அந்த மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமை பெற்ற எழுதுகோலை அவர் வைத்திருந்தார். எனக்கு ரொம்ப பிடித்தமான அவருடைய வரிகளில் ஒன்று, குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் குருட்டு மனிதர்களடா, இவர் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டிடும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. அது எப்படி சொல்றாரு பாருங்களேன். குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் குருட்டு உலகமடா, இவர் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டிடும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா.
நான் தான் தீர்வு தர வேண்டும் என்று இல்லை, நீயும் தீர்வு தரலாம் என்று சொன்னவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நம்மிடத்தில் விட்டார். எனக்கு இந்த பாட்டு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும் கவிஞர். தமிழ்லேயே ஆக பெரிய கெட்ட கெட்ட வார்த்தை ஊழல் இல்லையா? அது ஒரு வசை சொல் தானே. ஊழ் என்றால் விதிமுறைக்கு உட்பட்டது, ஊழ் அல் என்றால் விதிமுறைகளுக்கு உட்படாதது, அதான் ஊழல். மண் என்றால் இறுக்கமானது, மண் அல் என்றால் இறுக்கம் தளர்ந்தது. இங்க பாருங்க, ஒருத்தர் ஒரு மாடி வீடு கட்டிட்டார். ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க, இந்த வீடு எப்படிடா கட்டினேன்னு. அங்கே தெரியுது பாரு ஒரு பாலம், அது நான் தான் டெண்டர், வீடு கட்டிட்டேன். கேட்டவர் போயிட்டார். அவர் கொஞ்சம் வருஷத்தில் ஒரு வீடு கட்டிட்டார். இவரை விட ரெண்டு மாடி அதிகம். மொட்டை மாடியில் வந்து அவர் கேட்குறாரு, எப்படிரா ஒரு வருஷத்தில் கட்டிட்டேன், நான் அங்கே தெரியுதா பாலம்? இல்லையே, அதான் இந்த வீடு. குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் குருட்டு மனிதரடா, இவர் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டிடும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. பட்டுக்கோட்டையினுடைய பாடல்கள் எல்லாம் அது காதலாக இருந்தாலும் சரி, அது சமூக உணர்வான பாடல்களாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு பேசிக்கலான்னு பார்த்தா அவர் ஒரு பொது உடைமைவாதி. அதில் கருத்து மாற்றமே இல்லை. அவர் எங்கே நடந்தாலும் அந்த இடத்துல அவர் ஒரு அவர் உங்ககிட்ட நான் அவரை பற்றி அண்ணன் அவர்கள் மூரா அவர்கள் பேசுகின்ற பொழுது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வரலாற்று செய்திகளை உங்களுக்கு கடத்தினார்கள். எனக்கு உங்களிடத்தில் பட்டுக்கோட்டையாரை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சுய உணர்வுள்ள சுய முயற்சியுடன் அவர் நடந்து அவர் வெற்றி பெற்ற வரலாறு. அவர் இருபத்தி ஆறாவது வயதில் தான் கவிதை எழுத தொடங்குகிறார். அதாவது சினிமாவுக்கு வரார். அவர் பதினஞ்சு வயசுல கவிதை எழுதுறார். இருபத்தி ஆறு வயசுல தான் சினிமாவுக்கு வரார். இருபத்தி ஒன்பது வயசுல இல்லை, மூணே வருஷம்தான், ஜஸ்ட் த்ரீ இயர்ஸ். ஒரு முதலமைச்சரை உருவாக்கிட்டு போயிட்டார் பாருங்க, மூணே வருஷம்தான். ஒன்றும் இல்லை, அவருக்கு மூக்கில் வந்து ஒரு சைனஸ் ப்ராப்ளம். அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது சரியா பண்ணலை. அதில் வந்து ரத்தம் போக போக அவருக்கு யாரும் கூட்டிட்டு போகலை, எங்கேயுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலை. கடைசியாக அவர் சாயும் பொழுது சொல்ல சொன்ன வார்த்தை வந்து, எம்ஜிஆர் சார்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துட்டார் கீழே.
சுப்பிரமணியம் என்ற டாக்டர் தான் அப்புறமா பார்க்கிறார், முடியல. அக்டோபர் எட்டாம் தேதி அவருடைய உயிர் பிரிகிறது. அவர் பிறந்தது ஏப்ரல் பதிமூன்று. அவர் வாழ்ந்தது இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டும்தான். ஒரு மனிதன் இவ்வளவு குறைவான வாழ்க்கையில் வாழ்ந்துவிட்டு இவ்வளவு பிரம்மாண்டமான எழுத்துக்களை தந்துவிட்டு போய்விட முடியும் என்றால் முடியும் என்பதற்கு சாட்சிதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நான் அது பட்டுக்கோட்டையார் என்று மட்டும் நான் அவரை சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவருடைய பெயரை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மக்கள் கவிஞராக வாழ்ந்தவர், அவர் வறுமையில் இருந்தவர். நான் நான் குடியிருக்கக்கூடிய மிர்சாஹிப்பேட்டை வீட்டிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு அடி போனால் ஒரு ஒரு கால் கிலோமீட்டர், இரநூத்தி ஐம்பது அடி இருக்கும், கால் கிலோமீட்டர் போனால் பொன்னுசாமி ஹோட்டல். அந்த பொன்னுசாமி ஹோட்டலுக்கு முன்னால் அவர் வீடு, அவர் இருந்த வீட்டுக்கு பின்புறம்தான் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் என்னுடைய அலுவலகம் இருந்தது. அந்த அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ரூம் தான். அதில் தான் ஓஏகே தேவர், இந்த ஓவியர் ராமச்சந்திரன் எல்லாரும் இருப்பார்களாம். அவர் வந்து ஒரு நாள் போய்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஓஏகே தேவரை ராமச்சந்திரனும் கையில் பிடிச்சி நேராக பொன்னுசாமி ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ரெண்டு ரூபா சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு திறந்து கதவை திறந்து பார்த்தா அவர் என்ன செய்வாராம், எடுத்து பென்சிலில் தான் எழுதுவார். அவர் பென்னில் எழுத மாட்டார், பென்சிலில் எழுதி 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 போட்டு வச்சிருப்பாராங்க. குவியலாக கிடக்குமா. பேப்பர் இருந்தால் எடுத்து எழுதிடுவாராம், எழுதி போட்டுருவாராம். பான் போயட் போட்டுருவார். உள்ளே வந்து பார்த்தா ரூம் காலியாக இருக்குதான், ஒரு பேப்பர் இல்லை. எங்கடா என் பேப்பருங்கெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்கிறார். என் காகிதமெல்லாம் எங்கடான்னு கேட்டான். ஆ எங்கய்யா நீ தான் பாட்டி எழுதி எழுதி தள்ளுற, ஒரு பையன் வாங்க மாட்டேங்கிறான். இந்தா பேப்பர் கடைக்காரன் வந்தான், எல்லாத்தையும் தூக்கி போட்டோம், அதில் வந்த காசில் தான் நானும் நீயும் இப்போ சாப்பிட்டது. ஓய்கே தேவர் சொல்லியிருக்காருங்க. என் மனசு பதறிடுச்சுங்க. ஒரு பேச்சுக்காக நாம் தயாரிக்கிற ஒரு நோட்ஸ் கூட காணாமல் போயிடுச்சுன்னா உள்ளங்கால் நடுங்கிருதுங்க. ஒரு கட்டுரை எழுதுறோம், காணாமல் போயிடுச்சுன்னா என்னங்க பண்ண, மறுபடியும் ரீஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அந்த ஆள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதை சொல்லும்பொழுது ராமச்சந்திரன் அழுதார். இன்றைக்கு அவர் உயிரோடு இல்லை. அவர் அழுது கொண்டே சொன்னார், சரி பரவாயில்லடா, வசதி வந்தால் பேப்பர் வாங்கி எழுதிக்கலாம். என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ்ங்க, என்ன ஒரு தன்னம்பிக்கை. இதுதான் பட்டுக்கோட்டையார். குழந்தைகள் பட்டுக்கோட்டையாரை எப்படி உள்வாங்க வேண்டும் என்றால் சுயமரியாதையுடன் சுயம்புவாக வளர்ந்து ஆளாகி யார் முன்னாலும் கூனி ஆறு அடி அங்க அவர் ஆறு அடியாம். அப்போதான் அந்த பா வார்த்தை சொல்லியிருக்காரு. நீங்க சொன்னீங்க இல்லையா, குள்ளநரி தப்பி வந்தா, குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா குறவனுக்கு சொந்தம்னு விட்டுட்டார். பாட்டை முழுசா முடிக்கல மூரா. தட்டு கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்த்தா எட்டடி தான் சொந்தம், உனக்கு எது சொந்தம் எனக்கு எது சொந்தம்னு பாடியிருக்கார். எம்எஸ்வி கூப்பிட்டு சொன்னாரு, எல்லாருக்கும் ஆறு அடி தானடா, உனக்கு என்னடா எட்டடி. அப்போ இது எம்எஸ்வியே சொன்னது. அப்போ அவர் சொன்னாராம், நீங்கெல்லாம் நாலரை அடி, உங்களுக்கு ஆறு அடி போதும், நான் ஆறு அடி எனக்கு எட்டு அடி வேணும்னு சொன்னாராம். ஒரு ஒரு துண்டை மாட்டிக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருப்பாரா, ஜிப்பா போட்டு வேஷ்டி கட்டியிருப்பாராம். என்ன சொல்றது அந்த மனிதனை? ஆனால் என்னன்னு சொல்லிட்டு கடைசியா அந்த ராமச்சந்திரன் முடித்தார் என்றால், எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு எழுபது வயசாயிடுச்சு, நான் ஆறு வயசுல இருக்கும் பொழுது அவருக்கு இருபத்தோரு வயசு, அவருடையே சுத்தின நான், எனக்கு வயசாயிடுச்சு, அண்ணனுக்கு இன்னும் வயசாகலை, அவர் அப்படியே இருக்கார். அவர் இருபத்தொன்பது வயசுல போயிட்டார்ல, அவர் வயசானா எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது, இளமையாகவே இருக்கிறார் என்று சொல்லி அழுதார் ராமச்சந்திரன், ஓவியர் ராமச்சந்திரன். அவர்களோடு சேர்ந்த அந்த கௌரவம்மாள் இறந்த பொழுது அவர்களுடைய இறுதி சடங்கிலே போய் நான் ஓடி போற முடிந்தது, நேராக மயானத்திற்கு போய் அந்த உடல் எரியூட்டப்படுகின்ற நிலையில், எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் நான் அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வந்தேன். அந்த பெண்ணினுடைய பெயர் கௌரவம்மாள். மிக உருக்கமான, அதே நேரத்தில் சுயமரியாதையோடு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மா கவி. கண்ணதாசனை நாம் எல்லோரும் கொண்டாடுகிறோம். ஆனால் ஏதோ ஒரு கண்ணியில் பட்டுக்கோட்டையை தவறவிட்டு விட்டோமோ பேசுவதில் என்கின்ற கவலை எனக்கு எப்பொழுதும் உண்டு. பாரதி பாரதிதாசனுக்கு பிறகு கண்ணதாசன் என்று சொல்லுவதற்கு முன்னால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்கின்ற ஒரு மாபெரும் கண்ணி இருக்கிறது. அந்த கண்ணியையும் சேர்த்துதான் நாம் சமூகத்தில் கவிஞர்கள் வரலாறு எழுதப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உலக தமிழ்ச் சங்கம் மதுரை என் பார்வையில் பட்டுக்கோட்டையார் என்ற தலைப்பில் நான் பேசுகிறேன் என்று சொன்ன பெருந்தகை கவிஞர் மூரா அவர்கள் இதை பேசுவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தோம். இதை கேட்டுக்கொண்ட மாணவ கண்மணிகள் மனதிலே ஏதேனும் ஒரு சொட்டாவது அந்த தமிழ் உணர்வையும் சுயமரியாதையையும் சமூக விழிப்புணர்வையும் பெற்றிருந்தால் தமிழ்கூடல் நிகழ்ச்சி இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொல்லி வந்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.